சில மாதங்களாகவே அதிமுக என்கிற ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழ தொடங்கி இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் அந்த கட்சி படுதோல்வி அடைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டின் அரசியல்ல அதிமுக என்கிற ஒரு கட்சியுடைய இருப்பு கேள்விக்குரியதாகி இருக்கிறது. தமிழ்நாட்டை 30 ஆண்டுகள் ஆண்ட கட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சி இப்போது ஒரு மயான அமைதியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை அந்த கட்சியின் தொண்டர்களை தாண்டி அரசியல் நோக்கர்கள் அனைவருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. மாறாக ஆளும் திமுகவோ 2026 தேர்தலில் 50% வாக்குகளை அறுவடை செய்யணும் என்கிற ஒரு இலக்கை வைத்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுகவோட வாக்குகள் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 20-21% வாக்குகளை தான் அவங்களால வந்து கணக்கு காண்பிக்க முடிந்திருக்கிறது. இந்த வாக்கு வங்கி என்பது கழுதை தேர்ந்து கட்டெரும்பு ஆவதை போல கரைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதிமுகவுடைய வாக்குகளை பாஜக, நாம் தமிழர் கட்சி இந்த கட்சிகள் பிரித்துக் கொள்வதோடு இல்லாமல் புதியதாக கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜயும் அதிமுகவுடைய வாக்குகளை தான் குறிவைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பல கட்சிகளும் சரிந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறது. edappadi palanisamy ஒரு ஆளுமை அல்ல, ஆளுமை மட்டுமல்ல வெறும் ஆளு கூட கிடையாது அப்படிங்கிறது சமீபத்திய அரசியல் நிகழ்வுகளில் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுகவில் புரட்சி வெடிக்க இருக்கிறது, எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு மற்றவங்களாம் ஒன்று சேர போறாங்க அப்படிங்கிற பேச்சு சில நாட்களாக ராயப்பேட்டையில் அதிமுக தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த லாய்ட் சாலையில பேசப்பட்டு வருகிறது. அதை பத்தி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. சில நாட்களுக்கு முன்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani மீது லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு வழக்கை வந்து பதிவு செய்திருக்கிறது. FIR போட்டிருக்கிறாங்க. உடனடியாக அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy இதை கண்டிப்பாரு, ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவார் அப்படின்லாம் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் edappadi பழனிசாமியிடம் வந்து கண்டன அறிக்கை கூட வெளிவரல. இதற்குள்ளாகவே ஓபிஎஸ்ஸின் மகனான ஜெயபிரதீப் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில SP Velumani மீது பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை பழி வாங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு வேலுமணிக்கு ஆதரவாக ஜெயபிரதீப் சார்பில் ஒரு அறிக்கை வந்து வெளிவந்தது. வெளிவந்ததுமே edappadi சட்டுன்னு முழிச்சுக்கிட்டாரு. ஆஹா, ஓபிஎஸ் தூண்டில் போடுறார் போல அப்படிங்கிறத உணர்ந்து விட்டு அதற்கு பிறகு லேட்டாகத்தான் அவர் வந்து ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டார். இது அப்பவே வந்து வேலுமணி தரப்புக்கு ஒரு ஷாக்கை கொடுத்தது. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நம்ம மீது வந்து ஒரு வழக்க போடுறாங்க, வழக்க போட்டதுமே கட்சியுடைய பொதுச் செயலாளர் உடனடியாக கண்டித்திருக்க வேணாமா? அவர் ஏன் வந்து 2 நாள் கழிச்சு லேட்டாக கண்டிக்கிறாரு? அதற்குள்ளாக நமக்கு எதிர்த்தரப்பில் இருப்பதாக சொல்லப்படக்கூடிய ஓபிஎஸ் தரப்பே வந்து நமக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை விட்டிருக்கு, அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது edappadi மனசுக்குள்ள வேற ஏதோ ஒரு வன்மத்தை சுமந்து கொண்டுதான் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு வேலுமணி ஆதரவாளர்கள் நினைத்தார்கள். சமீபத்தில் வந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் எம்எல்ஏ மீதும் ஒரு வழக்கு வந்து போடப்பட்டிருக்கிறது. போடப்பட்டதுமே இந்த முறை ஓபிஎஸ் நேரடியாகவே அதை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வேலுமணியும் சரி வைத்திலிங்கமும் சரி அதிமுக இணைய வேண்டும், இணைந்து அம்மா காலத்தில் இருந்ததை போன்ற வலிமையுள்ள ஒரு இயக்கமாக மாற வேண்டும் என்று உழைத்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு உழைத்து கொண்டிருப்பவர்கள் மீது அடுத்தடுத்து வழக்கு பாய்கிறது என்றால் அதுல ஒரு பெரிய சதி திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திமுக அரசை கண்டிப்பதை போலதான் கண்டிச்சிருக்கிறாரு. ஆனாலும் மறைமுகமாக அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இணைப்பை விரும்பாதவர்கள் இவர்கள் மீது வழக்குக்கு காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் எடப்பாடியை தான் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். edappadi palanisamy பாராளுமன்ற படுதோல்விக்கு பிறகும் கூட தொடர்ச்சியாக அதிமுக இணைவதற்கு வாய்ப்பில்லை, பிரிந்து போனவர்களால் அதிமுகவுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லைன்னு தான் தொடர்ச்சியாக வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் மேலும் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துல ஜெயலலிதாவுக்கு வழிவிட்டு ஜானகி அம்மா எப்படி பெருந்தன்மையா வெளில போனாங்களோ அந்த மாதிரி சசிகலா எங்களுக்கு வழிவிட்டு கௌரவமா போயிடணும், சசிகலா கட்சி இணைப்பு, கட்சிக்குள்ள மறுபடியும் வரேன் அப்படின்லாம் எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாதுன்னு தான் edappadi palanisamy தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிறார். மாறாக சசிகலாவோ தமிழ்நாடு முழுக்க ஆன்மீக டூரு, அந்த டூரு, இந்த டூருன்னு சொல்லிட்டு பழைய அதிமுகவினரை சந்திச்சு அதிமுகவை மறுபடியும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில, அதிமுகவை கைப்பற்றக்கூடிய வேலையில சமீபமாக அவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாலும் கூட ஒருங்கிணைந்த அதிமுக வரும்போது அதுல தனக்கு முக்கிய பங்கு இருக்கும். தன்னுடைய சித்தி சசிகலா தலைமை பொறுப்பேற்றால் வருங்காலத்தில் முதல்வர் வேட்பாளராக தன்னை தான் அவங்க நிறுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து டிடிவி வந்து பழம் விழுமா அப்படின்னு பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். இதற்கிடையில பாராளுமன்ற தோல்விக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் வந்து முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்க. அவர்கள் edappadi பழனிசாமியை அவர்கள் வீட்டில் போய் சந்திச்சு கட்சியை வந்து மறுபடியும் பழைய மாதிரி வலிமையாக்கணும்னா பிரிந்து போன எல்லாரையும் சேர்க்கணும், நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், நீங்க ஈகோ பார்க்கக்கூடாது அப்படின்னு பழனிசாமியிடம் நேரடியாக வலியுறுத்தினார்கள். அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sengottaiyan, Natham Viswanathan, Thangamani, Velumani, CV Shanmugam, KP Anbazhagan, இந்த 6 பேரும் தான் அந்த முயற்சியில வந்து ஈடுபட்டாங்க. இதுல சில பேர் சசிகலாவாலேயே நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் தான். அப்படி இருந்தாலும் கூட கட்சி வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக சசிகலா மறுபடியும் கட்சிக்குள்ள வர்றது வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது, கட்சியுடைய வலிமை தான் முக்கியம், கட்சியுடைய எதிர்காலம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இந்த 6 முன்னாள் அமைச்சர்களும் இருந்தாங்க. இதற்கு பல முன்னாள் அமைச்சர்களும் இன்று இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ரிசல்ட் வந்த சில நாட்கள்லேயே வேலுமணி சொல்லியிருந்தார், பாஜக கூட்டணி இருந்திருந்தா ஒரு 10 இடமாவது நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அந்த கருத்தே கூட edappadi பழனிசாமியுடைய எதேச்சாதிகாரத்துக்கு எதிரான ஒரு கருத்து தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது edappadi palanisamy தன் ஈகோவுக்காக கட்சியை உடைச்சி வச்சிருக்கிறாரு, பன்னீர்செல்வம் தனியா போயிட்டாரு, கேசி பழனிசாமி போன்ற பழைய எம்ஜிஆர் காலத்து தலைகள்லாம் தனியா போயிட்டாங்க, சசிகலாவை ஒதுக்கி வச்சிருக்கிறாரு, தினகரனை தனி கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டாரு. இதனாலதான் அதிமுக வலு குன்று போய் இன்னைக்கு வந்து டெபாசிட் வாங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதை தவிர்த்துட்டு போன பாராளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுகவுக்கு டெபாசிட் போயிருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா 20-21% வாக்குகள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு வாக்குகள். இந்த வாக்குகளை வைத்து 2026 தேர்தலை வந்து எதிர்கொள்ள முடியாதுங்கிற ஒரு யதார்த்தத்தை உணர்ந்ததால் தான் வேலுமணி அது போல சொன்னார். அதற்கு பிறகு சக முன்னாள் அமைச்சர்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு ஒரு இணைப்பு முயற்சியிலும் ஈடுபட்டார். எடப்பாடிக்கு அப்பவே வேலுமணியுடைய இந்த முயற்சிகள் எல்லாம் பிடிக்கல. டெல்லியில போயிட்டு பாஜக தலைவர் JP நட்டாவை சந்திச்சு கூட்டணி முறிவுக்காக பேசிட்டு வர சொல்லும் போது கூட வேலுமணி அங்க போயிட்டு நீங்க அண்ணாமலையை மட்டும் தூக்கிட்டா போதும், கூட்டணி எல்லாம் ஒன்றும் முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நட்டாவிடம் சொல்லிட்டு வந்தார். அவர் சொல்லிட்டு வந்து 2 நாட்கள்லேயே இங்க edappadi palanisamy பாஜகவுடன் இனிமேல் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, பாஜக எங்களுடன் கூட்டணியில் இருந்ததுனால தான் சிறுபான்மையினர் ஆதரவை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாரு. இந்த முடிவு வந்து அதிமுகவில் எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு கிடையாது. ஒன்று, கட்சி பல்வேறாக பிரிந்து போயிருக்கிறது. அதற்கு காரணம் edappadi palanisamy தான். இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில, ஆளுங்கட்சியின் வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தாலாவது கொஞ்சம் சேஃபா இருக்கும்னு நினைச்சாங்க. அதற்கும் வேட்டு வைத்தவர் edappadi palanisamy. எனவே edappadi palanisamy தலைமை பதவியில் இருப்பதற்கு தகுதியானவர் அல்ல. அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே கட்சிக்கு பாதகமாக முடிகிறது. கட்சியினால் தொடர்ந்து வெற்றியை பெற வைக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அவரால் வந்து மேற்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இப்போது எடப்பாடி பழனிசாமியின் கீழ் பணியாற்றி கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பலருக்கும் இப்படியான ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. கட்சியை விட்டு ஏற்கனவே ஓபிஎஸ் eps இருவரும் ஒன்றிணைந்து இருந்த போதே நீக்கப்பட்டவர்கள் சில பேர் இருக்காங்க. அதுல முக்கியமானவர் வந்து KC Palaniswami. அவர் சில வழக்குகள் எல்லாம் கூட போட்டு இருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புல இந்த JCD Prabhakar, Pugazhendhi போன்றவர்களும் கட்சி இணைப்பு அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்துடன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக விரைவில் வேலுமணி போன்ற எண்ணம் கொண்டவர்களுடன் சேர்ந்து செயல்படக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக கூட ஓபிஎஸ் ஆதரவாளரான வைத்திலிங்கம் சொல்லியிருந்தாரு, கட்சி வந்து முதல்ல ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்த பிறகு யாரு தலைமை யாரு வந்து ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிப்போம். நாம் ஒருங்கிணையாமல் இருந்தால் அது எதிரிகளுக்கு தான் பலம் சேர்க்கும் அப்படிங்கிற வைத்திலிங்கம் சில நாட்களுக்கு முன்பாக கூட சொல்லியிருந்தார். இப்படியாக அதிமுகவின் அனைத்து பிரிவுகளிலும் இருப்பவர்கள் எல்லாருமே கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது கட்சி சேர்ந்துடக்கூடாது, ஒற்றுமை ஆயிடக்கூடாது, அப்படி ஒற்றுமை அடைந்து விட்டால் அது தன்னுடைய தலைமை பதவிக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒருவராக edappadi palanisamy தான் இருக்கிறாரு. எனவே எடப்பாடியுடன் இருப்பவர்களே கூட இப்போது edappadi மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக 10 தேர்தல்களை தோல்வியை கொடுத்தவர் என்கிற அடிப்படையில் அவர் மீது வந்து ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள், வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலைமையை உணர்ந்துட்டு சரியான ஒரு டைம்ல கல்லாங்கோல் போட்டுக் கொண்டு இருக்கிறார் ஓபிஎஸ். வேலுமணி மீது வழக்கு வந்த போது பையனை விட்டு அறிக்கை விட வச்சார். இப்போது வைத்திலிங்கம் மீது வழக்கின் போது தானே வந்து களமிறங்கி அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அறிக்கைகள் மூலமாக அவர் என்ன சொல்றாருன்னா, நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்திருந்தோம்னா இந்த வழக்குகள் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, நம்மிடம் வந்து ஒரு பெரிய தொண்டர் படை பலம் இருக்கிறது, இதை வைத்து நம்மளால வந்து போராட முடியும். edappadi இந்த போராட்டத்தை எல்லாம் முன்னெடுக்க மாட்டார். எடப்பாடிக்கு அவர் மீது வழக்கு வராமல் இருந்தால் சரி, அவர் சம்பந்தி மீது வழக்கு வராமல் இருந்தால் சரி, கட்சியில யாரு நாசமா போனா என்ன, யாரு எக்கேடு கெட்டு ஒழிஞ்சா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறதா திரும்ப திரும்ப ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்களிடமும் அதிமுக ஆதரவாளர்களிடமும் தன்னுடைய அறிக்கைகள் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது காற்று ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக வீச ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு தான் அதிமுகவுடைய உள்வட்டத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இவ்வளவு நாட்களாக edapadi palanisamy தாக்கு பிடிச்சார்னா அவரிடம் இருந்த திரண்டிருந்த ஒரு செல்வம் தான் காரணம். அந்த செல்வமும் காலியாகி போயிடுச்சு. இனிமேல் செலவு பண்ண எடப்பாடியிடமும் காசு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக பிரிந்து பல துண்டுகளாக இருந்தா கட்சிக்கு காசும் வராது, தேர்தல்களிலும் வெற்றியை பெற முடியாது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தா அதிமுக வாக்கு வங்கியை பலகீனப்படுத்துவதற்காக புதிய புதிய கட்சிகள் உருவாகின்றன. ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக வாக்காளர்களிடையே ஒரு பெரிய ஓட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா விரைவில் எடப்பாடியை தூக்கி போட்டுட்டு அதிமுகவை பழையபடி வலிமையுள்ளதாக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் அந்த கட்சியினர் பெருமளவில் வந்திருக்கிறார்கள். விரைவில் வெளிப்படையாகவே அதிமுகவில் கொடி பிடிச்சிக்கிட்டு எடப்பாடிக்கு எதிராக போராடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.